நபியை நேசிப்பு என்பது என்பது வெறும் வாயிலளவிலோ அல்லது சொல்லளவிலோ இல்லாமல் சுன்னாக்களை பின்பற்றி முழுமையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றி வாழக்கூடிய மக்களாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்கள் வாழ்நாளில் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்த சிறிய பாவங்களை மன்னிப்பாயாக, பெரிய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் இரவிலும் பகலிலும் வெளிப்படையாகவும் பகிரங்கமாகவும் செய்த முன்பின் பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு நேரான பாதையில் செலுத்துவாயாக. யா அல்லாஹ், இந்த மண்ணை விட்டு நாங்கள் போகக்கூடிய சமயத்தில் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட மனிதராக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், என் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு எவ்வளவோ தேவைகள் இருக்கிறது ரஹ்மானே, அனைத்தும் நீ நிறைவேற்றுவாயாக. குறிப்பாக உனது இல்லமான இந்த மக்காவிற்கு, உனது இல்லத்திற்கு, உனது காபாவுக்கு வரக்கூடிய தௌஃபீக்கை தந்துள்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் இரவிலும் பகலிலும் வெளிப்படையாகவும் பகிரங்கமாகவும் செய்த முன்பின் பாவங்கள் அனைத்தும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், இனிமேல் வரக்கூடிய காலங்களில் பாவங்கள் நாங்கள் செய்யாமல் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், பாவங்கள் செய்தனால எங்களை தண்டித்ததாக ரஹ்மானே. யா அல்லாஹ், நரக நெருப்பில் இருந்து எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், உனது பிடியிலிருந்து நாங்கள் நிச்சயமாக கஷ்டப்படுவோம் ரஹ்மானே நரகத்தில். யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன் பிடி மிகவும் கடுமையானது ரஹ்மானே. யா அல்லாஹ், ஆயிரம் தாயுடைய பாசத்தை கொண்டவனே, நேசத்தை கொண்டவனே, எங்களை படைத்தவனே, பரிபாலிப்பவனே, உணவளிப்பவனே, உடையளிப்பவனே, எங்கள் வாழ்க்கையில் முழுமையும் தந்தவனே. யா அல்லாஹ், எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், இந்த மண்ணுக்கு மீண்டும் மீண்டும் வரக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக. யா அல்லாஹ், நன்மை ஏவி தீமை தடுக்கக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் எத்தனையோ நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிற ரஹ்மானே, குழந்தை செல்வம் இல்லாமல் ஏங்கி கிடக்கிறார்கள் ரஹ்மானே, இந்த குழந்தை பரக்கத்தை பூர்ணமாக தந்துள்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ், பூர்ணமாக எங்கள் குழந்தை பாக்கியத்தை எங்கள் எங்கள் குல எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தந்துள்வாயாக. இந்த துவாவை நீ முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உனது கண்மணி நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருப்பொருத்தத்தை கொண்டு ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கவலைகளை நீக்குவாயாக, கடன்களை நீக்குவாயாக, துன்பங்களை நீக்குவாயாக, துயரங்களை நீக்குவாயாக. யா அல்லாஹ், இன்னும் எங்களுக்கு அனைத்து தேவையும் நீயே அறிந்தவனாயிருக்கிறாய் ரஹ்மானே. ஆகவே எங்கள் தேவைகளை நீ பூர்த்தி செய்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னித்து பிழை பொறுப்பாயாக. யா அல்லாஹ், இந்த துவாவை முழுமையாக நீ ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், இவர்கள் ஓதிய அந்த ஹத்தத்தை அனைத்தையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக. இந்த ஹத்தத்தை உனது கண்மணி நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் நீ ஏற்றுக்கொள்வாயாக. உனது கனது கருணையும் கிருபையும் கொண்டு ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், பலஸ்தீன் மக்களுக்கு விடுதலை தருவாயாக. பலஸ்தீன் மக்களுக்கு மன உறுதியை தருவாயாக. அல்ல இஸ்ரேலை அழித்தொழிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் துவாவை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் துவாவை ஏற்றுக்கொள்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யா அல்லாஹ். திருமண